சுவாமி மன்னா, சாமி
வாருங்கள் பார்க்கலாம். சாமி
சுவாமி நீங்க தேவலோகம் போறதா இருந்தா சுவாமி நானும் கூட
நீங்களுமா?
மன்னா நாங்க வரோம் சாமி.
நாங்களும் வரோம்.
என்னோடியா?
ஆமா, எங்களையும் கூட்டிட்டு போங்க.
நீங்க எங்களையும் சாமி கூட்டி போங்க.
என்ன சொல்றாங்க?
போலாம்.
லலிதா, கேள்வி எல்லாருமா?
நாங்களும் வரோம். ஆமா,
அங்கு தேவலோகம் போக வேண்டி நானும் கூட வரேன் சாமி. நாங்களும் வரோம்.
ஓஹோ,
மன்னவா
மன்னா, என்றுமே இல்லாம இன்று தேவர் சபைக்கு போறேன்னு சொல்றீங்க.
லலிதா மெலிதா.
குழந்தை பாக்கியம் வரம் வாங்குவதற்கு போவதா இருந்தா நாங்களும் 27 பெண்களும்
ஆமாங்க.
ஓஹோ,
உங்க கூட வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்க.
அப்படியா?
ஆமா
ஒன்று நான் போகக்கூடாது.
ஆமா.
அப்படி தேவலோகம் சென்றா நீங்களும் 27 பெண்களும் என்னோட தெய்வலோகம் நீங்களும் வர்றீங்க.
என்றால்
ஆமா, போகக்கூடாது.
இல்லைன்னா நானும் போகக்கூடாது. இதுதான் உங்களுடைய முடிவு.
ஆமா, உண்மைதான்.
தேவி,
கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நீங்களும் போவாதீங்க.
நீங்க போவாதீங்க, இங்க இருங்க.
அப்படி என்றால் உங்களுடைய வார்த்தை கேட்டு 27 பெண்களையும் நான் தெய்வலோகம் அழைத்து சென்றா என்ன என்ன பேசுவாங்க தெரியுமா?
கூட்டிட்டு போனா ஏன் என்ன சொல்லுவாங்க?
என்ன பேசுவாங்க தெரியுமா?
என்னங்க சொல்லுவாங்க?
அடி என்ன போல ராஜர் எல்லாம், அடி ராஜர் எல்லாம்
என்னவா
இழிவாக பேசுவாரே அந்த தேவர் எல்லாம்.
இழிவா?
என்ன லலிதா,
அண்ணா
இவன் பெண்ணாச்சே முடியும் நன்றி என்ன பேசுவாரே தேவரெல்லாம்.
என்ன
அடி தேவாதி தேவாரெல்லாம் லலிதா, பெண்களுடைய வார்த்தை கேட்டு 27 பெண்களையும் நான் அழைத்து சென்றால் இவன் பெண்ணாசை உடையவன், தெய்வலோகத்துக்கு வரக்கூடிய ஒரு மன்னன், பெண் 27 பெண்களும் அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றான் அப்படின்னு என்னை இழிவா பேசுவாங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம். இந்த இழி சொல்லுக்கு நான் ஆளாகணுமா சொல்லுங்க?
ஏங்க நாம என்ன தேவலோகத்தை கலங்கப்படுத்தணுங்கிற எண்ணத்தோடவா போறோம்?
இல்ல சுத்தி பார்க்க போறோமா?
20
இல்ல தேவர் சபைக்கு போய் நாம தேவர் சபைக்கு போய் என்ன சுத்தி பார்க்க போறோமா? எதுக்கு போறோம்?
குழந்தை இல்லைன்னு சொல்லி குழந்தை வரம் வாங்க தான் போறோம்.
ஆமா,
ஓஹோ,
அதனால ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. எங்களையும் நீங்க கூட்டிட்டு போங்க.
நாங்க எதுக்கு சொல்றோம்னா 30 முக்கோடி தேவரெல்லாம் தேவர் சபையில் அமர்ந்து இருப்பாங்க.
எதுக்கு? ஆமா,
தேவாதி தேவரெல்லாம் கூடி இருக்கக்கூடிய தேவர் சபைக்கு போனா நீங்க என்ன பண்ணுவீங்க?
தேவனிடம் மன்றாடி குழந்தை வரம் கேட்பேன்.
எனக்கு குழந்தைங்க இல்ல, ஒரு குழந்தை பாக்கி வரம் கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
ஆமா ஆமா,
அதுவே இந்த பெண்களை 27 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா தேவரெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய தேவர் சபையில நாங்க மண்டியிட்டு மடியேந்தி இத்தனை வருடமா எங்களுக்கு குழந்தைங்க இல்ல, ஒரு குழந்தை பாக்கி வரம் கொடுங்க சுவாமி அப்படின்னு சொல்லி அவங்க காலடியில விழுந்தா உங்களுக்கு மனமிறங்கா விட்டாலும் எங்களுக்கு மனமிறங்கியாவது
மடியந்தி. ஓஹோ,
குழந்தை வரம் கொடுப்பாங்க.
குழந்தை வரம் கொடுப்பாங்க.
அப்படியா
கூட்டிக்கிட்டு போங்க.
தேவி?
இப்ப கூத்துட்ட இங்க தான் மலேசியாவில இருந்து வந்தாங்க. அவங்க ஃபேமிலியோட வரல, அது மாதிரி எங்களையும் கூட்டிட்டு போங்க.
நீ குழாய் ஆட்டாத இரு, அவரு கூட்டிட்டு போறாரு.
ஒவ்வொரு வார்த்தைனாலும் அப்படியே கச்சிதமா சொல்றேன் என் தங்கச்சின்னா.
டூர் அனுப்பிவிடுங்க போகட்டும். பெண் என்றால் பேயும் மலை கூட மனமிறங்குமா? அது போல தேவனிடம் அன்றாடி மடியேந்தி குழந்தை வரம் கேட்டால் நிச்சயமா ஒருவருக்கு இல்லைன்னாலும் ஒருவருக்கு மனம் இறங்கி உங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பாரு.
ஆமா ஆமாங்க.
அதனால நீங்களும் வரணும் பிடிவாதமா பிடிக்கிறீங்க.
அத்தான் அத்தான் எங்களையும் கூட்டிட்டு போங்க.
அப்படியா? சரி, என்ன செய்வது?
இல்லைன்னா நீங்க நீங்க
ஏப்பா, வாதத்துக்கு மருந்துண்டு, பிடிவாதத்துக்கு மருந்துண்டா?
நீங்க கூட்டிட்டு போகலைன்னா இந்த இடத்த விட்டு வரமாட்டோம்.
பெண்களுக்கு பிடிவாதம் என்பது, பெண்களுக்கு பிடிவாதம் என்பது பிறக்கும் போதே வந்த ஒரு நோய்.
எப்படி கூட்டிட்டு போவீங்களா போக மாட்டீங்களா?
இது தீராது. எந்திரி எந்திரி, கூட்டிட்டு போறேன், எந்திரி.
நீங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லு.
என்னது?
சரி, உங்களுடைய வார்த்தை கேட்டு வாங்க.
போலாமா?
ஏறுங்க ரத்தல, எல்லாமே ஏறுங்க.
எங்க போயிட்ட அண்ணா? ஓ, இந்த அகில உலகத்துல யாருக்குமே இல்லாத வல்லமை எங்க வீட்டுக்காருக்கு உண்டு. நாங்க என்ன லைட் மரத்தைய பார்த்து பேசுறது?
ஏண்டி நாமள இருக்கிற மாதிரி பேசுறீ?
எங்க கிட்ட ஒரு கோழி முட்டையை வச்சா அந்த முட்டையாகப்பட்டது அப்படியே நிக்கும், உருளாது.
ஆமா
அந்தாண்டி இந்தாண்டியும் சாயாம இருக்கக்கூடிய சமபூமி குருச்சேத்திரம் என்ற பூமி எங்க கிட்ட தான் இருக்குது.
ஆமா
அதுவும் இல்லாம சாகாத புரவி உடையாத ரதமும் என் புருஷங்கிட்ட தான் இருக்குது.
ஆமாடி.
ஆமா, இன்னைக்கு அதை பூட்டி நாம போலாமா?
போலாம், புறப்படலாமா?
புறவு ரெடி ஆயிடுச்சு.
சரி, ஏறுங்க, புறப்படுவோம். அடி எருமது இந்த இடத்தில் என்னுடைய தேவி, ஆஹா என்னுடைய தேவி, நம்ம தெய்வம் போய் வருவோம். எங்களோட தேவியார
போலாங்க, போலாம் போலாம்.
போலாமா?
போட்ட ஒரு தட்டை போட்டுட்டு தட்டி விடுங்கல.
அதான் ரதத்திலே என்னுடைய தேவி, ஆமா என்னுடைய தேவி, நம்ம தெய்வலோகம் போய் வருவோம். என்னுடைய தேவியார
போலாங்க.
தேவி,
மன்னா
நம்மளுடைய குருச்சேத்திரத்திலிருந்து ரதத்தில் ஏறி 27 பெண்களையும் நான் அமர வைத்து போகும்போது ஆகாய மார்க்கமா போய் கொண்டிருக்கிறோம்.
இப்ப ஆகாய மார்க்கமாக போறோம்.
என்ன உனக்கு சந்தேகம்? ஏன் நிறுத்துங்கிற, என்ன காரணம்?
சுவாமி அங்க முன்ன நல்லா சுவாமி தெரியுமானா?
என்ன தெரியுமா?
ஓ
அங்கு தெரியுமானா? அது யாருடைய மன்னாவனம் சுவாமி?
முன்னாடி இருக்கிறது யாருடைய வனம்?
ஆமாங்க, அங்கே தெரியுமானா சுவாமி? தெரியுமானா?
தேவி,
அண்ணா, நாம ஆகாய மார்க்கமாக போகும் பொழுது அழகான வனம் அது முன்னாடி தெரியுதே, அது யாருடைய வனம்?
முதல் வனம், இந்த முதல் வனம் யாருடைய வனம்?
ஆமாங்க,
இவ்வளவு அற்புதமா இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது. இது யாருடைய வனம்னு கேட்கிற? அப்படியா?
ஆமாங்க.
அடி ஒன்ன நல்ல வனமாதி, அடி வனமாதி
அண்ணா,
அலியா, இது சூரிய வனமாடி என் தேவியாலே.
அடா இதுதான் சூரிய வனமா?
ஒன்னாவது சூரிய வனம். ஓகே,
மன்னா அங்க இல்ல தெரியல மன்னா.
அது அடுத்த வனம்.
சாமி, அது யாருடைய மனம் என்ன? என் பிராணநாதா,
வனம் வேணாம். சரி சரி.
அதோ அங்க தெரியுது, அந்த மனம் யாருடைய மனம் அண்ணா?
அடி அது ராமரிசி வனமாடி என் மத்தையாலே. இரண்டாவது ராமரிசி வனம். அடுத்த வனம் இது ராமரிசி வனம் தானே என் தேவியாலே. ஆமா ஆமா தேவி,
மன்னா, சாகாதபடி முடியாத ரதத்தோடு வானிலே சென்று கொண்டு இருக்கும் பொழுது மேலிருந்து கீழே பார்த்தா தெரியுது, முதலாக இருப்பது அழகிய நந்தவனம்.
என்ன கேட்டீங்க? ஆமா,
அது யாருடைய வனம்?
முதல் வனம் இந்த ஒன்னாவது வனம் வனம், இரண்டாவது வனம் ராமரிசி வனம்,
யாருடைய வனம்? மூணாவது தெரியுதா? அது யாருடைய வனம்?
மூன்றாவதாக தெரிந்தது அது முறுக்கு மகாரிசி வனம்.
நான்காவது கடந்து வந்தோமே, அது யாருடைய வனம்?
நான்காவது வனத்திலே பார்க்கின்ற பொழுது இவ்வளவு அற்புதமா இருக்கிறது, இது யாருடைய வனம்னு கேட்கிற. நான்காவது வனம் ராமரிசி வனம்,
ஐந்தாவது கடந்து வந்தோமே, அது யாருடைய வனம்?
ஐந்தாவது வனம் சைந்தரிசி வனம்,
ஆறாவது கடந்து வந்தோமே, அது யாருடைய வனம்?
ஆறாவது வனம் தான் காமதேன் பருவதம்.
இப்ப ஏழாவது நிக்கிறமே, இது யாருடைய வனம்?
தேவி, உங்களை திருமணத்தை செய்த நாள் முதலா உங்களுக்கென்று நான் ஒரு சொல்லாத ஒரு ரகசியம் எது தெரியுமா?
என்னங்க?
இதுதான் தேவி.
என்னங்க
இந்த ஏழாவது வனம் இவ்வளவு அற்புதமாக மயில் ஆடுவதும் குயில் கூவதும் இவ்வளவு அற்புதமா இருக்கின்றது, இது யாருன்னு கேக்குறீங்கல்ல?
ஆமாங்க,
இந்த ஏழாவது வனம் தான் இந்த கெந்தரனுடைய வனம், நம்மளுடைய வனம். அடி.
ஆனா இது நம்மளுடைய வனமா?
ஆமா,
இது நம்மளுக்கு சொந்தமான வனம்.
இந்த வனம் நமக்கு சொந்தமான வனம் இது.
சரிங்க, போலாங்க.
அதான் நம்ம சொந்த
நம்ம நாட்டுல நம்ம நாட்டில தான் மயிலும் குயிலும் எல்லாம் குயிறதா?
ஆமா ஆமா,
பார்த்தீங்களா? ஜலத்தையெல்லாம் பாருங்கள், எவ்வளவு அழகா இருக்குது பார்த்தீங்களா?
எவ்வளவு அற்புதமா இருக்குதுன்னு பாருங்க பாருங்க.
ஆமாடி.
அதனால சுவாமி, இந்த வனத்தை இவ்வளவு நாளாகவே இவ்வளவு புதுமையா இருக்குது, ஏங்க இவ்வளவு நாள் காட்டாம தான் இருந்தீங்க?
நாம ஏண்டி, நாம தான் அரண்மனையை விட்டு வெளியே வரதே இல்ல.
ஆமா ஆமா, சாப்பிடறதா நல்லா படுத்துவோங்கிறது அதே தானே வேலை இல்லாம.
வெளியே வந்தா தானே பார்க்க முடியும். அப்புறம் எப்படி நம்மளுக்கு தெரியும்?
திருமணம் செய்த நாள் முதலாக நீங்க கேட்கவும் இல்லை, நான் உங்களிடம் சொல்லவும் இல்லை.
அப்படியா? நம்மளுடைய
அதுக்கென்று காலம நேரம் ஒரு நாள் வந்தால் உங்களிடம் சொல்லலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அதுக்கென்று காலம நேரம் வந்து விட்டது. இதுதான் நமக்கு சொந்தமான வனம். புறப்படலாமா?
போலாங்க.
போலாமா?
மட்டுமையா சரதியா
தேவி, போலாமா?
நம்ம தெய்வலோக போயிடுவோம் என் பிராணநாதா.
போகலாம், போலாமா? போகலாம்.
பாருங்க போலாம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. போலாமா?
போகலாம்.
போலாம் போலாம் போலாம். ஐயோ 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 தேவி, ஐயோ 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 தேவி,
என்னங்க சாமி? நாதா
ஏங்க என்னங்க ஆச்சு?
கண்ணே லலிதா, மெலிதா,
மன்னா, நம்ம நாட்டை விட்டு நம்ம வந்தமே, கடந்து வந்தோம் அல்லவா?
ஓய்
என்னங்க ஆச்சுப்ப
லலிதா மெலிதா மேதனை கும்பனி,
அண்ணா,
சாமி?
நமது நாட்டை விட்டு 27 பெண்களையும் ரதத்தில் ஏற்றி அந்த மார்க்கமாக ரதத்தில் வருகின்ற பொழுது தேவி கண்ணே தேவி,
ஆமா என்னங்க? ஓய் ஓய்,
அடி எனக்கு பச்சை தண்ணி தாகமாதி,
பச்சை தண்ணி தாகமா இருக்குதா?
தண்ணீர் தாகமா?
அடி தாகமாதி.
தேவி லலிதா,
ஐயோ
எனக்கு பல்லு நந்தி போகுதாடி என் தேவியாலே. லலிதா,
ஏ புரி பெண்ணாடி
ஐயோ, அடி எனக்கு நல்ல தண்ணி தாகமாதி
என்னது?
என் தேவியாலே. ஐயோ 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 தேவி, ஐயோ ஐயோ தேவி, ஐயோ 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 தேவி,
புடிங்க, அட புடிங்க.
எனக்கு நாவுணந்தி போகுதாடி என் தேவியாரே. ஐயோ, தண்ணி தாகம்.
சுவாமி மன்னா, என்னங்க செய்வது? நாமளும் ஆகாய மார்க்கமாக போயிட்டு இருக்கிறோமே.
ஐயோ
ஐயோ
நாகாயா மார்க்கமாக. ஐயோ தேவி, ஐயோ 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 தேவி, நம்ம ரதம் ஏறி கண்ணே போகும்போது
சுவாமி மன்னா,
லலிதா, ஐயோ ஐயோ லலிதா தேவி,
ஆ
சாமி நாதா
ரதத்தை பூட்டி அந்த மார்க்கமாக ரதத்தில் போகின்ற பொழுது எனக்கு பச்சை தண்ணி தாகம், பல்லுணர்ந்து போகுது, நல்ல தண்ணி தாகம், நாவுணர்ந்து போகுது.
ஆ ஆ ஆ ஆ
என்னால் ரதம் செலுத்த முடியவில்லை.
ஆ
தண்ணீர் இல்லாமல் இனிமேல் என்னால் ரதம் செலுத்த முடியாது.
எங்க சுவாமி, நாமளும் ஆகாய மார்க்கமாக போயிட்டு இருக்கிறோம்.
தேவி, தாகமா இருக்குது. வானலோகத்தில்
ஆகாயத்துல கிணறா குட்டையா, எங்க போய் தண்ணீர் கேட்டா எங்க இருந்துருங்க தண்ணீர் கொண்டு வருவது?
அதானே
தலையில கிணறு வெட்டுறதா?
அதானே
குர்ற தலையிலே
குதிரை தலையில தண்ணீர் இல்லாமல் இனிமேல் என்னால் அருள் செலுத்த முடியாது.
புறவை. உங்களுக்கு இப்ப தண்ணீர் தாகமா இருக்குதா?
ஆமா,
பேசுடி.
தண்ணீர் தாகம் நீங்கணும். நீங்கினால் மறுபடி தேவர் சபைக்கு போகலாம்.
இல்லைன்னா என் உயிர் போகும் போல் தெரிகிறது.
எனக்கு தெரியும் இப்படி ஏதாவது நடக்கும்னு எனக்கு தெரியும்.
ஓய்
நான் அரண்மனையில இருந்து வரும் பொழுது இப்படி ஏதாவது நடக்கும்னு சொல்லி நான் பாரு
முடி போட்டுட்டு வந்துக்கிறேன்.
என்னடி முந்தானிலேயே முடிச்சு போட்டு வந்துக்கிறேன். என்னடி இது?
அறிவுள்ளவ.
ஆமா ஆமா, எங்களுக்கு எல்லாம் லிட்டு இல்ல
இது வெத்தலை பாக்கு சாதிக்கா சாதிபத்திரி என்று சொல்லக்கூடிய நறுமண பொருள்லாம் இதுல இருக்குது. இந்த வெத்தலை தாமல் கற்பூரம் எங்கடி?
கழுப்புறோம்.
கழுப்புறம்
அது இல்லையா? சரி சரி, அதான் கேட்டேன்.
இத வந்து வெத்தலை தாம்பலத்தை போட்டீங்கன்னா ஒரு உமிழ் நீர் வரும். உமிழ் நீரை முழுங்கினா தண்ணீர் தாகம் நீங்கிடும்.
ஆமாங்க.
தேவி, அதிகமான தண்ணீர் தாகமானா இந்த வெத்தலையை போட்டால் இந்த வெத்தலையிலிருந்து உமிழ் வரும். அது முழுங்கினால் தாகவிடி தீரும்.
தீரும்.
அப்படியா? அப்படின்னா இந்த தாகவடி தீர்ந்த உடனே மீண்டும் நாம தண்ணீர் தாகம்
தேவர் சபைக்கு போலாம்.
முன்ன போடுங்க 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 போடுங்க.
ஆகுவதற்குள்ள தேவர் சபை போயிடலாம். சரி கொடுங்க. குடி.
இத்தனை பொண்டாட்டி இருக்கிறாள், யாருக்காவது வாசனை இருந்துச்சா?
இருப்பா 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 இருப்பா.
இதே பொண்டாட்டிய
தெரியலடி. ஐயோ
27 பேத்திலையும் நீ தானே அறிவுள்ளவன்.
இல்ல, பொண்டாட்டி வீட்டுல விட்டுட்டு
தெரியலடி ஆயா.
எவ்வளவுக்கிறாள
வந்திருந்தா, வீட்டுல விட்டுட்டு வந்தா என்ன நடந்திருக்கும்?
தேவி, உங்களுடைய வார்த்தை கேளாமல்
அத்தான சொன்ன மாதிரி
சரியாங்க.
உங்களை அரண்மனையில விட்டு நான் வந்திருந்தால் நீங்கள் சொன்னதை போல என் உயிர் பிரிந்திருக்கும்.
வந்திருக்கோம் தனியா.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் பொட்டு வைக்காம பூ வைக்காம தான் போயிருக்கணும்.
இவ அதுலயே தாண்டி அலையிறா.
தேவி,
போடுங்க.
போடுறேன்.
எப்படிங்க இருக்குது?
தேவி,
உமிழ் நீர் வரும், முழுங்குங்க. வருதா? வருதா?
ஆஹா தேவி,
சாமி
என்னடி நீ சொன்னது போல அந்த உமிழ்நீர் மிளகை உடனே தாகவடி தீர்ந்து விட்டதே.
ஆமா.
சரி இப்ப போலாங்க தேவலோகம்.
போலாமா? போலாம், புறப்படலாமா?
ஓட்டுங்க.
போலாம் போலாம். அடி வாரி மாடி தேவி போலாம் போலாம். வாங்கடி. தேவலோகம் பெண்ணே போவோமாடி. போலாம். போலாம்.